விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. தீபாவளி நெருங்குகிறது. ஆனால் இந்த தீபாவளி சமேதா கிருஷ்ணாவுக்கு வேறு அர்த்தம் கொண்டது. வயது இருபத்தொன்று. ஏழு மாதங்களாக சக்கர நாற்காலியில் கண்டுட்டிருக்கும் அவள் இன்னும் ஒரு பெரிய அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கிறார். பிப்ரவரி இருபதாம் தேதி நடந்த பயங்கரமான விபத்தில் அவளது இடுப்பு, கால்கள், விலா எலும்புகள் பல இடங்களில் உடைந்தன. வாழ்வும் கனவும் சிதைந்தன. ஆனால் சமேதா நம்பிக்கையை இழக்கவில்லை. நான் மீண்டும் நடக்கணும், அடுத்த தீபாவளி அப்பா அம்மாவோட நடந்து கொண்டாடணும் என்பதே அவளது கனவு. அதற்காக அவளது அப்பா ஏற்பாடு செய்திருக்கிறார் கருணையே உருவமாகி என்ற நிதி திரட்டும் கலை நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சி எதிர்வரும் நவம்பர் எட்டாம் தேதி மாலை ஆறு மணி தொடங்கி போர்டிக்சன் லுக்குட் ரீஜன் ஹால் மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சி மூலம் திரட்டப்படும் நிதி அனைத்தும் சமீதாவின் மீண்டும் நடக்கும் பயணத்திற்கான ஒளியாகும். நீங்கள் தரும் ஒவ்வொரு நன்கொடையும் ஒரு பெண்ணின் நடையின் நம்பிக்கையாக மாறும். உங்கள் நன்கொடையை கீழ்காணும் அவரின் தந்தை ஆர் சரவணன் சிஐஎம்பி ஏழு சுழியம் இரண்டு ஏழு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்று ஏழு வங்கி கணக்கில் செலுத்தலாம்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் புக்கிங் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் கேட்டது நீங்கள் நினைச்சதை விட சூப்பராக டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக் வீல்ஸ் அப்படின்னு ரெண்டு பிராண்ட்ஸோட உங்கள் டபுள் ஏ கிளாசிக் ஹோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.